திருவட்டாறு அருகே காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் வெட்டிக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருகே உள்ள பாரத்பள்ளி குன்னத்துவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜாக்சன். இவர் அந்த பகுதியில் டெம்போ ஓட்டி வருகிறார். இவரது மனைவி உஷாராணி. இவர் திருவட்டாறு பேரூராட்சி 10வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலராக உள்ளார். இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் நேற்றிரவு ஜாக்சன் வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த போது அவருக்கு செல்போனில் ஒரு அழைப்பு வந்ததுள்ளது. இதையடுத்து ஜாக்சன் அருகில் உள்ள தேவாலயம் அருகே சென்றுள்ளார். அப்போது அங்கு 2 பைக்கில் வந்த 6 பேர் கொண்ட கும்பல் ஜாக்சனிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த கும்பல் அரிவாள், கம்பி உட்பட ஆயுதங்களால் ஜாக்சனை தாக்கியுள்ளனர். இதில் வெள்ளத்தில் சாய்ந்த ஜாக்சன் கூச்சலிட அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதனை அடுத்து அக்கம் பக்கத்தினர் ஜாக்சனை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ஜாக்சன் உயிரிழந்துள்ளார். பின்னர் தகவல் அறிந்து அங்கு சென்ற திருவட்டாறு போலீசார் விசாரணை நடத்தியதில் ஜாக்சனை வெட்டியது வெள்ளாங்கோடு பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் ஒரு வாரத்திற்கு முன்பு ஜாக்சனுக்கும் ராஜ்குமாருக்கும் இடையே தகராறு நடந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஜாக்சன் வெட்டி கொலை செய்யப்பட்ட இடத்தில் சிசிடிவி காட்சிகள் உள்ளதா என போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் குற்றவாளி ராஜ்குமார் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் திருவட்டாறு பகுதியை குலைநடுங்க வைத்துள்ளது.